Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் fifty. ஐம்பது நாட்களை கடந்தாச்சு. ஆனா இன்று வரைக்கும் பிக் பாஸ் இல்லத்துல பதினாலு கண்டஸ்டன்ட் இன்னும் மிச்சம் இருக்காங்க சுசித்ரா எவிக்ஷனுக்கு அப்புறம் கூட. இதுல புது அப்டேட் என்னன்னா, இன்னைக்கு அதாவது எபிசோட் நம்பர் பிப்டி ஒன்ல நம்ம பகல் நிலவு ஹீரோ azeem, நம்ம சிவானி கூட நடிச்சாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இன்னைக்கு என்ட்ரி ஆக போறாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா. So again the contestant number become fifteen. So ஐம்பது நாட்கள் கடந்த பிறகு கூட பிப்டீன் கண்டஸ்டன்ட்ஸ் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கிற ஒரே சீசன் இதுதான். இப்ப எப்படி எவிக்ஷன் வைக்க போறாங்கன்னு சத்தியமா புரியல. ஐம்பது நாட்கள் நூத்தி அஞ்சு நாட்கள் வைப்பாங்க. நூத்தி அஞ்சு நாட்கள் வச்சா மிச்சம் ஐம்பத்தஞ்சு நாள் இருக்கும். ஐம்பத்தஞ்சு நாட்கள்னா எண்ணேழு ஐம்பத்தாறு, எட்டு வாரம். எட்டு வாரம் கழிஞ்சா கூட மீதி ஏழு கண்டஸ்டன்ட் இருப்பாங்க. எப்படி ஒவ்வொரு வாரமும் ஒரு டபுள் எவிக்ஷன் வைக்க போறாங்களா அல்லது வந்துட்டு ஏழு பேர் வந்துட்டு ஃபைனல்ஸ்க்கு போறாங்களா பொறுத்திருந்து பார்ப்போம். சோ ஆஸ் யூஷுவல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னைக்கு சுசித்ரா தான் எவிக்ட் ஆனாங்க. சுசித்ரா எவிக்ட் ஆனதுக்கு வந்துட்டு அந்த வீட்டுல யாருமே வருத்தப்பட்ட மாதிரி தெரியல. இன்ஃபேக்ட் வந்துட்டு எல்லாருமே சம்யுக்தாக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க தவிர சுசித்ரா வெளியே போறாங்களே, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது ஹெல்ப் பண்ணுவோம் அல்லது போகும்போது ஒரு டாட்டா போடுவோம், எந்த ஒரு ரெஸ்பெக்ட்டுமே இல்லை. ஒரு பேசிக் ஹியூமனிட்டி கூட இல்லை. ஒருத்தங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க, அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புல இருந்து விலகி போறாங்க, அவங்க போகும்போது அவங்களுக்கு வழி அனுப்பி வைக்கணும்னு இல்லாம எல்லாருமே சம்யுக்தாவை தான் கெட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் கமல் சார் பர்டிகுலரா கேட்டாங்க, யார் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க லாஸ்ட் மூணு பேர்ல. அப்போ வந்துட்டு மெஜாரிட்டி எல்லாருமே வந்து சம்யுக்தா பேர் தான் சொன்னாங்க. ஆரியும் கேபியும் மட்டும்தான் சுசித்ரா பேரை சொன்னாங்க. அனிதா பேரை யாருமே சொல்லல. பட் சுசித்ரா தான் எவிக்ட் ஆனாங்க. சோ அனிதா வந்துட்டு அதை வச்சு நாளைக்கு எவிக்ஷன்ல போடுவாங்க. பட் சுசித்ரான்னு ஒரு கேரக்டர் நல்லவங்களோ கெட்டவங்களோ எவிக்ட் ஆகி வெளியே போறாங்க. பட் இருக்கிற அத்தனை கண்டஸ்டன்ட்டும் சம்யுக்தா வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர சுசித்ரா கிளம்பி போறதுக்கு சுசித்ராவும் வெயிட் பண்ணல, இவங்களும் போய் பாராட்டே சொல்லல. Sanam, அனிதா, aari, பாலாஜி இவங்க மட்டும்தான் சுசித்ரா பின்னாடி போயிட்டு இருந்தாங்க தவிர மத்த எல்லாருமே சம்யுக்தாவை கெட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அது பாக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப குரூப்பிசம் இருக்கிற மாதிரியும் மத்த கண்டஸ்டன்ட் மேல இருக்கிற மரியாதையே போன மாதிரியும் நம்மளுக்கு ரொம்ப எவிடென்டா தெரிஞ்சுது. இன்ஃபேக்ட் சுசித்ரா வெளியே வந்து கமல் சார்ட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது அகம் டிவி வெளியே அகத்துக்குள்ள வந்து எல்லாத்துக்கும் பாய் சொல்லும் போது ஒரு குறிப்பிட்ட அஞ்சாறு கண்டஸ்டன்ட்ஸ் மட்டும்தான் பாய் சொன்னாங்க. இந்த அர்ச்சனா அண்ட் கேங், சிவானி, சம்யுக்தா இவங்க யாருமே பாய் கூட சொல்ல மாட்டாங்க. ஒருத்தவங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க, ஒரு பாய் சொல்றதுல என்ன இருக்கு? ஒரு பேசிக் கர்டசி கூட இல்லாம அவ்வளவு கம்முன்னு இருக்கிறாங்க எல்லாரும். இதே கேட்டா என்ன தெரியுமா நாளைக்கு எபிசோட்ல சொல்லுவாங்க, அவங்க தான் வந்துட்டு இவங்களை ஹக் பண்ணாம போறாங்க, இவங்களை ஹக் பண்றவங்க என்ன கூட இல்லாம நேரா போய் வாசல்ல போய் நின்று ஓடி போறாங்கன்ட்டு. அதாவது ஒருத்தங்க எவிக்ஷன் ஆகி வெளியே போற சூழ்நிலையில இருக்கிறாங்க, நீங்க அவங்களுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு சேவ் ஆகி இருக்கிற சம்யுக்தாக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு நவுண்டலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட டைம் இருக்கு, அந்த டைம்ல கூட சம்யுக்தாக்கு வாழ்த்துக்கள் சொல்ல முடியும். ஆனா அந்த ஒரு இடத்துல இருந்து சம்யுக்தா ஜெயிச்சதுக்கு அவ்வளவு கொண்டாடுறீங்க. இன்ஃபேக்ட் அத்தனை பேருமே சுசித்ரா போறதுக்கு வருத்தமும் படல, சுசித்ரா போற ஒரு விஷயத்தையே மறந்து சம்யுக்தாவை என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பாக்குறதுக்கு உண்மையிலேயே வந்துட்டு என்ன மனுஷங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. சோ இன்றைய எபிசோடோட ஸ்டார்டிங் பாத்துட்டீங்கன்னா ஐம்பது நாட்கள் ஆனதுனால பிக் பாஸ் வந்துட்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலியமா வீடியோ கால்ஸ் மூலியமா மக்கள்கிட்ட பேசணும்னு ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட பேசினாங்க. அதுல வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து நல்ல கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. கமல் சார் யூஸ்வலா கருத்துக்கள் சொல்லுவாங்க. இந்த எபிசோட்ல அந்த பொண்ணு வந்துட்டு கமல் சார் பிளேஸ் எடுத்துக்கிட்டு அவங்க கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க டிக்டாக்ல கூட நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கலாம். அதுக்கு பிறகு அகம் டிவி வழியால் அகத்துக்குள்ள போய் கமல் சார் என்ன கேட்டாங்கன்னா, உங்களோட பங்களிப்பு இந்த ஐம்பது நாட்கள்ல என்ன அப்படின்னு ஒவ்வொரு கண்டஸ்டன்டையும் சொல்ல சொன்னாங்க. எல்லாரும் அவங்கவங்க விஷயத்த சொன்னாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்லணுங்கிறதுனால எல்லாரும் பதட்டப்பட்டு பதட்டப்பட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்லணுங்கிற ஒரு பதட்டம் உண்டானதாலும் என்னமோ சோமசேகர் அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஆல்ரெடி கொஞ்சம் வாய் திக்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால ரொம்ப அந்த திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க திக்க ஆரம்பிச்சோன்னா அவங்க ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. அந்த ஒரு நிமிஷம் ப்ரெஷர் அவங்க ஹேண்டில் பண்ண முடியாம பாவம் உண்மையாவே ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க அழுறதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப அழுகை ஆயிடுச்சு. உண்மையிலேயே ரொம்ப எமோஷனல். என்னதான் அர்ச்சனா வந்து ஸ்ட்ராட்டஜி பொய் வந்தது போனதுன்னு சொன்னாலும் அவங்க அங்க அழுதது வந்துட்டு ஒரு உண்மை ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மையா இருக்கும்னு தான் தோணுது. ஏன்னா நம்மளுக்கே அது அழுக வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு இந்த ஒரு ப்ரெஷர்னால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, தன் உடம்புல இருக்கிற குறைய வந்துட்டு ஓவர் கம் பண்றதுக்கு எவ்வளவு போராடுறாங்கன்னு அந்த ஸ்ட்ரகிளை நம்ம கண்ணால பார்க்கும்போது it's really emotional. Kamal சாருக்கு அது ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. அதான் கமல் சார் வந்துட்டு உடனே சோமசேகரை சேவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாலாஜியும் சேவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு ஆஜித்தோட கேப்டன்சி இந்த வாரத்துல எப்படி இருந்துச்சுன்னு எல்லாத்துட்டையும் ஒப்பீனியன்ஸ் கேட்டாங்க. ஒப்பீனியன்ஸ் கேட்கும்போது எல்லாருமே வந்துட்டு அவங்க ரொம்ப தயக்கமா இருந்தாங்க, ரொம்ப ரிசர்வ்டா இருந்தாங்க, ஒரு ஆர்டரிங்கா இல்ல, ஒரு லீடர்ஷிப்போட எல்லாம் முன்னின்று நடத்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பாலாஜி மட்டும் சொன்னாங்க, வித் டியூ டு ரெஸ்பெக்ட், அவங்க வயசுக்கு மூத்தவங்க, அதனால அதன் காரணமாக தான் வந்துட்டு ஆஜித் வந்துட்டு இப்படி ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. இதே ஆஜித் வந்துட்டு தலைவரான பிறகு ரொம்ப வாய்ஸ் ஓபன் பண்ணி ரொம்ப சவுண்டா எல்லாத்தையும் திட்டி அதிகாரம் பண்ணி பேசினாங்கன்னா தலைவர் அந்த பிறகு திமிரு பண்றான்னு சொல்லுவாங்க, அதனாலயே வந்துட்டு ரொம்ப அமைதியா இருந்தாங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் பாலாஜி சொன்னது ரொம்ப கன்வின்சிங்காகவும் இருந்துச்சு, ரொம்ப நியாயமாவும் இருந்துச்சு. ஏன்னா ஆஜித் வந்துட்டு எப்பவுமே ஒரு அமைதியான ஒரு கண்டஸ்டண்டா தான் பார்க்கப்படுறாங்க. திடீர்னு தலைவரான பிறகு ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அதிகாரம் பண்ணி பேசினாங்கன்னா அப்ப தலைவர் இருந்த பிறகு உன் முகம் மாறிடுச்சுன்னு சொல்லுவாங்க, அல்லது இப்ப நடிக்க இதுக்கு முன்னாடி அமைதியா இருந்தது நடிப்பான்னு கேட்பாங்க. சோ அந்த ஒரு கன்ஃபியூஷனுக்குள்ள போகாம ஆஜித் அவங்களாவே இருந்து தலைவர் பதவியை பார்த்தது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு தலைவரா இருந்து ஏதோ ஒரு சில மாற்றங்கள் அல்லது வந்துட்டு ஏதோ ஒரு சில நியூ அப்டேட்ஸ் வந்துட்டு இந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கணும். யூஸ்வலாவே நம்ம அரசியலே எடுத்துட்டோம்னா ஒரு அரசியல் தலைவர்ல இருந்து இன்னொரு அரசியல் தலைவருக்கு ஆட்சி போகும்போது ஒரு சில மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கறது மக்களோட பேசிக் குவாலிட்டி ஆகி போச்சு. ஸோ அதே மாதிரி பிக் பாஸ் இல்லத்துலயும் நம்ம எதிர்பார்த்திருப்பாங்க, அது கிடைக்கலங்கிறது வந்து நம்மளுக்கே கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா தான் இருக்கு. அது போக ஆஜித் கடந்த வாரத்தோட தலைவர்னு ஆஜித் சொன்னா மட்டும்தான் நம்மளுக்கே நினைவுக்கு வருது. அந்த அளவுக்கு தலைவரையே நம்ம பார்க்க முடியாத ஒரு வாரமா தான் இந்த வாரம் இருந்துச்சு. ஸோ அந்த ஆஜித் பத்தி பேசிட்டு இருக்கும் போதுல வந்துட்டு ஜித்தன் ப்ரோ என்ன சொன்னாங்கன்னா, ஆஜித் வந்துட்டு பாலாஜிட்ட வந்துட்டு இந்த பாத்ரூம் விஷயத்தை சொல்றது வந்துட்டு கொஞ்சம் கன்வின்சிங்கா இல்ல, கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லிருக்கலாங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு பாலாஜி ஏதோ டிஃபெண்ட் பண்ணாங்க. அகைன் அது ஜித்தன் ரமேஷ் ஒன்று சொன்னாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஜித்தன் ரமேஷ் வந்து நல்லா உண்மையாவே ரொம்ப அப்சர்வேஷன் இருக்கு, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the house இருக்கு. என்னதான் அவங்க ரொம்ப சைலண்டாவே இருந்தா கூட அவங்க வந்துட்டு உண்மையாவே பாலாஜியை பத்தின கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருக்காங்க. பாலாஜி கூட நல்லா பேசுறாங்க. என்னதான் நல்லா பேசினாலும் பாலாஜி வந்துட்டு எந்த இடத்துல வார்த்தையை ட்விஸ்ட் பண்றாங்க, எந்த இடத்துல வந்துட்டு தான் பண்ண தப்பை வந்துட்டு பாசிட்டிவா மாத்த ட்ரை பண்றாங்கன்னு ரொம்ப அழகா ரமேஷ் பிரதருக்கு தெரியுது. பட் ரமேஷ் பிரதர் பத்தி யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சுசித்ரா வெளியே வந்து கமல் சார்ட்ட பேசும்போது ரமேஷ் சார் வந்துட்டு ஒரு ப்ரொடியூசரோட பையன் அவங்க திமிர காட்டின ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா வெளியே வந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா சொல்லியிருக்காங்க. சுசித்ரா ஏதோ ஏத்து பேசுனதுக்கு. சோ எனக்கு கூட நிறைய இடங்கள்ல அது தென்பட்டது. பட் எனக்கு தான் அப்படி ஃபீல் ஆகுதோ அப்படின்னு நினைச்சேன். பட் சுசித்ராவே சொல்லும்போது ஒருவேளை நிறைய பேருக்கு அப்படி ஃபீல் ஆகுதுன்னு தோணுது. அது மட்டும் இல்லாம நிஷா வந்துட்டு ரமேஷ் பிரதர் பின்னாடியே போகுது. ஒருவேளை இந்த ரமேஷ் வந்துட்டு ஒரு பெரிய ப்ரொடியூசரோட பையன், அது மூலியமா நம்மளுக்கு பல சினிமா வாய்ப்புகள் வருங்கிறதுக்காக தான் அப்படி பின்னாடி போறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. மேபி எனக்கு ஏன் அப்படி தோணுதுன்னா, இந்த சீசன் ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா நிஷா வந்துட்டு all of sudden Ramesh brother கூட ஒரு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல போய் உட்காந்துக்கிட்டாங்க. அது தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ரமேஷ் பிரதர் பல இடத்துல அசிங்கப்படுத்தினாலும் பல இடத்துல ஹர்ட் பண்ணாலும் கூட நிஷா வந்துட்டு back to back back to back patch up பண்ணிட்டே இருக்கிறாங்க. அது எதுக்குன்னு எனக்கு ரொம்ப நாள் டவுட் இருந்துச்சு. மேபி ப்ரொடியூசர் பையங்கிறதால தான் அப்படி இருக்கான்னு சொல்ல முடியல.
இன்னைக்கு வெளியே வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு ரமேஷ் பிரதர் சொன்னதா சுசித்ரா சொல்லும் போது அது கன்ஃபார்ம் ஆன மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கு பிறகு கமல் சார் வந்துட்டு சுசித்ரா வெர்சஸ் இந்த பாலாஜி இந்த ஜெயில வச்சு நடந்த சண்டைகளை பத்தி விசாரிச்சாங்க. நம்ம நல்லா பொறி பறக்கிற ஒரு கண்டென்ட் கிடைக்கும்னு பார்த்தோம். பட் அவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி பேட்சப் பண்ணிக்கிட்டதுனால அவங்க ரெண்டு பேருமே அது பெருசா எடுத்துக்கல. அதுக்கப்புறம் சுசித்ரா எவிக்ட் ஆனாங்க. எவிக்ட் ஆகி வெளியே வந்து கமல் சார் வந்து பேசிட்டு இருந்தாங்க. கமல் சார் பேசிட்டு இருக்கும்போது கமல் சார் வந்துட்டு ஹவுஸ்மேட்ஸ் பத்தி ஒப்பீனியன் கேட்டாங்க. அப்ப சுசித்ரா வந்துட்டு Sanam, Aari, Anitha, Balaji, Ramya Pandian, KP இவங்களை பத்தி மட்டும்தான் ரொம்ப பாசிட்டிவா சொன்னாங்க. ரியோ, அர்ச்சனா, நிஷா, சோமசேகர், ரமேஷ் இவங்க எல்லாத்தையும் ஒரு குரூப் மாதிரியும், சம்யுக்தா, பாலாஜி, சிவானி, ஆஜித் இவங்க எல்லாரும் ஒரு குரூப்னு சொன்னாங்க. அது ரொம்ப கரெக்டா இருந்துச்சு. அவங்க சுசித்ரா வந்துட்டு என்னதான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது நம்மளோட ஹேட்டடை சம்பாதிச்சிருந்தா கூட வெளியே வந்து அவங்க சொன்ன அனாலிசிஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நம்புற மாதிரி இருந்துச்சு. அதுவும் பர்டிகுலரா நிஷாவை பத்தி சொல்லும் போது கம்ப்ளீட்லி ஃபேக் பர்சனா இருக்கிறாங்க, ரொம்ப நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு கூட அது உண்மையோன்னு தோணுது. ஏன்னா நிஷா வந்துட்டு ஒரு தனி பெண்ணா இருந்து அறந்தாங்கில இருந்து சென்னைக்கு வந்து தான் யாருன்னு நிரூபிச்சிருக்காங்க. இந்த ஒரு மீடியா ஃபீல்டுல ஒரு பெண்ணா இருந்து அப்பேற்பட்ட ஒரு மேல் டாமினன்டான ஒரு ஷோல வந்துட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் இப்படி குழந்தை மாதிரி அழுறதும் ரியோ பின்னாடி தொத்திக்கிட்டு போறதும் பாக்குறதுக்கு ரொம்ப ஃபேக்கா தான் எனக்கும் படுது. பட் ரொம்ப நெகட்டிவா தெரியல, மேபி பொறுத்திருந்து பார்த்தா தெரியும். அதுவும் சம்யுக்தாவை பத்தி சொல்லும் போது அவங்க வந்துட்டு பெட்ரே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆரியையும் அனிதாவையும் வந்துட்டு ஒரு நேர்மை ரேடார், உண்மை ரேடாருங்கிறதுக்கு ஒப்பிட்டாங்க. Sanam வந்துட்டு ரொம்ப பாராட்டாங்க. பாலாஜி தான் அந்த ஷோவை வின் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரியோ கேங்க்கு வேல் பிரதர்ஸ்னு ஒரு பேர் இருக்குதான், நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியல. நைட்டு பதினோரு மணிக்கு மேல என்ன பேசுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? சோ அந்த ஒரு பேசுற விதத்துல வேல் பிரதர்ஸா இருக்கிறாங்களோ என்னமோ தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த குரூப்பிசம் வந்துட்டு என்னைக்குமே ஜெயிக்க கூடாது. எல்லா இடத்துலயும் குரூப்பிசம் இருக்கு. அந்த குரூப்பிசமால அந்த குரூப்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமே தவிர அந்த குரூப்ல இருந்து தனிச்சிருக்கிறவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த குரூப்பிசம்ல குரூப்பிசமா இருந்து இந்த குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா மட்டும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா தனக்கு சப்போர்ட் பண்றங்கிற பேர்ல இன்னொருத்தங்க வாய்ப்பை புடுங்குறதோ அல்ல இன்னொருத்தங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, மோக் பண்றது, இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்கள். இந்த கேவலமான விஷயங்களை என்னைக்குமே என்கரேஜ் பண்ணக்கூடாது. லாஸ்ட் சீசன் பாத்துட்டீங்கன்னா அந்த குரூப்பிசம் தான் கடைசி வரைக்கும் வின் பண்ணிச்சு. அதுக்கு மக்களும் பேராதரவும் இன்னி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த சீசன்ல நடந்துடவே கூடாது. குரூப்பிசம் எப்பவுமே வின் பண்ணக்கூடாது. சோ இந்த வீடியோ பத்தின தகவல்களா இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், என் பர்சனலா நீங்க டிஎம் பண்ணணும்னா கீழே இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நீங்க டிஎம் பண்ணுங்க. We will chat there. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.